அங்கிள்ங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை இல்லை, அது வந்து ஒரு உறவு முறை தானே. அப்படி இருக்கும்போது அங்கிள்னு சொன்னதுக்கு இப்படியெல்லாம் இவங்க ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் அதே நேரம் அவருடைய விருப்பம் இல்லாமல் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. விஜய் திமுகவினரும் சரி மற்றவர்களும் சரி விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் செய்வதற்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு முதலமைச்சர் அங்கிள்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறது மட்டும் காரணம் இல்லை. அப்படி காரணமாக இருந்தால் திமுக காரன் மட்டும்தானே விஜய் விமர்சனம் பண்ணணும். என்னத்துக்கு நாம் தமிழர் காரணம் அதை வாழ்வாள்னு கத்திக்கிட்டு இருக்கான். என்னன்னா விஜயினுடைய வருகை பல அரசியல் கட்சிகளுடைய வயிற்றில் புளியை கரைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல
விஜயகாந்த் சொல்றதை அவர்களோட தொண்டர்கள் வந்து கேட்டாங்க. அத்தனை லட்சம் பேர் கூடும்போது அவர் உட்கார சொன்னா உட்காருவாங்க, நிக்க சொன்னா நிற்பாங்க அப்படின்ற ஒரு இது இருந்தது. ஆனா விஜயால 15 லட்சம் கூட்டத்தை வந்து கூட்ட முடியுது. ஆனா அவர் தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியல.
திமுகவுடைய மாநாடு நடக்குது, இதே மாதிரி பல லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா இப்போ ஸ்டாலின் விரலை காட்டினா எல்லாரும் உட்காந்துருவாங்களா? நீங்கள் அவர் 500 ரூபாவும் குவாட்டரும் பிரியாணியும் கொடுத்து வர்றீங்க, உங்கள் சொல் பேச்சு கேட்கலன்னா போகும்போது அவன் காசு தர மாட்டான், அதனால அவங்க சொல்கிறத கேட்கணுங்கிற அந்த எண்ணத்தில் அவங்க ஒரு கட்டுப்பட்டவர்களாக அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஆனால் தவெக மாநாட்டுக்கு வந்தவங்க 500 ரூபாக்காகவும் வரல, பிரியாணிக்காகவும் வரல, குவார்ட்டருக்காகவும் வரல, அவங்க விஜய்க்காக வந்திருக்காங்க. இந்த தேர்தல் வர்ற நேரத்தில் தான் தேமுதிகங்கிற ஒரு பேரே அங்கங்கே அடிப்படுது. விஜயகாந்த் இறந்ததற்கு முன்னும் சரி பின்னும் சரி அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய கவன ஈர்ப்பெல்லாம் இல்லை. இன்னைக்கு அது விஜயகாந்துடைய பிறந்த நாள் வருது, இதையெல்லாம் வச்சு தனக்கு ஒரு மைலேஜ் தேடிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா விஜய் குறித்து கருத்து சொல்வதற்கு சீமானுக்கெல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது. ஏன்னா
விஜய் விசஸ் உதயநிதி ஸ்டாலின்னு இங்க வந்து விஜய் அரசியலுக்கு வந்தப்போ ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டது. ஆனா அதற்கப்புறம் ஸ்டாலின் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி ஸ்டாலின் விசஸ் விஜய் தான் இங்க இது பண்ணாரு. ஸோ அந்த இதையும் பார்க்கலாம். இன்னொன்று இது வந்து ஜேர்னலிஸ்ட் விசஸ் விஜய்னே பார்க்கலாம். ஏன்னா இங்கே பல ஜேர்னலிஸ்டுகள் வந்து விஜயை வந்து தாக்கி வீடியோ போட்டுட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஜேர்னலிஸ்ட்டை தவிர மிச்சம் எல்லாருமே விஜயை வந்து நிரூபிக்கப்படாத அப்படின்னு ஒரு இது இருக்குது. இதற்கான காரணம் என்ன சார்?
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இன்னைக்கு ஆன்லைன் சண்டைகள் நிறையா போயிட்டே இருக்கு. இங்கிட்டு ஸ்டாலின் அங்கிள் என்றும், அங்கிட்டு வந்து விஜயை வந்து பூமர் அப்படின்னும், அங்கிட்டு விஜயை அட்டாக் பண்றவங்களும் தொடங்கியிருக்காங்க. இந்த சண்டையை எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, ஆக்சுவலி இது போன்ற சண்டைகள்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது தெரிந்தோ தெரியாமலோ விஜய் தான். ஏன்னா அவருடைய இரண்டாவது மாநாட்டில் வந்து ஸ்டாலினை வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னார். ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா அங்கிள்ங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை இல்லை, அது வந்து ஒரு உறவு முறை தானே. அப்படி இருக்கும்போது அங்கிள்னு சொன்னதுக்கு இப்படியெல்லாம் இவங்க ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் அதே நேரம் அவருடைய விருப்பம் இல்லாமல் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. புரியுதா இல்லையா? இப்போ என்னை வந்து ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிட்றாரு அப்படின்னா அதுக்கு வந்து நான் அதை விரும்பணும் அல்லது நான் அனுமதி கொடுக்கணும். ரெண்டுமே இல்லாமல் நீங்களாக ஒரு உரிமையை எடுத்துகிட்டு அந்த வார்த்தைகளை என்னை அழைக்கக்கூடாது, அதை நான் விரும்ப மாட்டேன். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பொதுவானது. அதுவும் ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை நீங்கள் அந்த மாதிரி அங்கிள்னு கூப்பிடுறது வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு நாகரிகமான விஷயம் இல்லை. அதுக்கு ஸ்டாலின் எதிர்வினை ஆற்றவில்லை என்றாலும் அவருடைய கட்சிக்காரங்க வந்து ரொம்ப கடுமையாக எதிர்வினை ஆற்றுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவரை பூமருங்கிறாங்க, அதுக்கப்புறம் அவரை மாமாங்கிறாங்க. இதுதான் பெரிய கொடுமை. அங்கிளுடைய தமிழாக்கம் தான் மாமா. ஆனால் அங்கிள்னு இவர் வந்து நாகரிகமாக தான் ஸ்டாலினை சொன்னார். ஆனால் இவங்க மாமாங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒரு அருவருப்பான அர்த்தத்தில் விஜயை நோக்கி பயன்படுத்துகிறாங்க. பட் இதெல்லாம் ரொம்ப தேவையற்ற விஷயம். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை இன்னொரு கருத்தால் வெல்லணும். புரியுதா இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியான மோதல்ங்கிறது ஒரு கொள்கை ரீதியான மோதலாக இருக்கணும். இந்த மாதிரியான தனிப்பட்ட மோதல்கள், இந்த மாதிரியான ஒரு சில்லறைத்தனமான மோதல்கள்லாம் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இதில் ஒரு இதுவாக முக்கிய இதுவாக வந்து விஜய் நாய் என்று விமர்சிக்க கூட தொடங்கிட்டாங்க. ஏன்னா இத்தனை காலம் விஜயை பற்றி வாயை திறக்காத ஒரு கட்சிக்காரங்க இப்போ வந்து விஜய் டைரக்டாக அட்டாக் பண்ணிருக்காரு. இன்னொன்று, சர்க்கார் படத்தில் வந்து விஜய் ஒரு இது சொல்லுவார், உங்கள் பிராண்டை உடைக்கிறதுல தான்டா நான் கில்லாடி அப்படின்னு. ஸோ இவர் அப்பா என்ற ஒரு பிராண்டை வந்து தமிழ்நாட்டில் வந்து கடைசி ஒரு வருடமாக இது பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த பிராண்டை நீ அப்பா இல்லை அங்கிள்னு விஜய் வந்து இந்த மாநாட்டில் உடைச்சிருக்காரு. ஸோ இது வேற மாதிரியான ஒரு சண்டைக்கும் இந்த இது போக காரணமாக இருக்கு.
இல்லை, சண்டைக்கு காரணமாக ஆயிடுச்சு. அதுதான முக்கியமான விஷயம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பிராண்டை உடைப்பது. இன்னொன்று, விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். அந்த கூட்டத்துக்கு நிச்சயமாக ஒரு 10-15 லட்சம் பேர் வருவாங்க. உலகம் முழுக்க உள்ள தமிழர்கள் அதை பல்வேறு தொலைக்காட்சியினுடைய நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு தானே அவர் அந்த அங்கிள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ அது தற்செயலாக வரல.
அதுவும் கலாய்க்கிற மாதிரி
ஏன்னா அது கலாய்க்கிறது தான், அதில் மாற்றம் இல்லை. ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படத்தில் உள்ள பிராண்டை உடைக்கிற ஒரு முயற்சியாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இவங்க எதிர்வினை ஆற்றுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விஜயை திமுகவினரும் சரி மற்றவர்களும் சரி விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் செய்வதற்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு முதலமைச்சர் அங்கிள்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறது மட்டும் காரணம் இல்லை. அப்படி காரணமாக இருந்தால் திமுக காரன் மட்டும்தானே விஜயை விமர்சனம் பண்ணணும். என்னத்துக்கு நாம் தமிழர் காரணம் அதை வாழ்வாள்னு கத்திக்கிட்டு இருக்கான். என்னன்னா விஜயினுடைய வருகை பல அரசியல் கட்சிகளுடைய வயிற்றில் புளியை கரைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே விஜய்க்கு கூடிய கூட்டம் திமுக உட்பட நாம் தமிழர் கட்சி உட்பட பல கட்சிக்காரங்களை ஒரு கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கு. அப்போ நமக்கு இது நாள் வரை கிடைத்த வாக்குகளை எல்லாம் இவர் பறிச்சுட்டு போக போறாருங்கிற அந்த பயம்தான். முக்கியமாக நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த தேர்தலில் ஒரு 36 லட்சம் வாக்குகள் கிடைச்சிது. ஆனால் நீங்கள் பாருங்கள், வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 5 லட்சம் வாக்குகள் கிடைத்தாலே அதிகம்தான். அப்போ 30 லட்சம் வாக்குகளை விஜய் புடுங்க போறார் அப்படிங்கிற அந்த ஆற்றாமையும் சேர்ந்து தான் இன்னைக்கு விஜயை பார்த்தீங்கன்னா ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை விமர்சிக்கிறத பார்க்க முடியுது.
முன்னணி நட்சத்திர ஹீரோ சரத்குமார் வாரிசு பட ஆடியோ லான்ச்சில் வந்து இவர் தான் இனிமேல் ஒரு நம்பர் 1 சூப்பர் ஸ்டார், விஜயை போற்றாத வார்த்தைகள் இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து நீ எப்படி மிஸ்டர் நரேந்திர மோடின்னு சொல்கிறதும், கொடநாட்டில் போய் மிஸ்ஸஸ் ஜெயலலிதா அப்படின்னு சொல்லியிருப்பியா அப்படின்ற ஒரு இப்போ ஒரு எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்காரு. இது உண்மையிலே நியாயமா சார்?
இல்லை, சரத்குமாரை அறிந்தவர்களுக்கு அவர் எப்பேற்பட்ட சந்தர்ப்பவாதிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், சரத்குமார் பார்த்திங்கன்னா நேரத்துக்கு ஏற்றாற்போல் ஆளுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கருத்தையும் கொள்கையையும் மாற்றிக்கிற ஒரு மனிதருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் சரத்குமாருடைய பாராட்டை இந்த உண்மைகளெல்லாம் தெரிந்தவர்கள் சரத்குமாருடைய பாராட்டையும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இவர் இன்னைக்கு இப்படி தான் சொல்லுவார், நாளைக்கு இவர் மாற்றி சொல்லுவார் அப்படின்னு அந்த பாராட்டையே நிராகரிச்சிருவாங்க. அதே மாதிரி அவருடைய விமர்சனத்தை யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. என்னதான் இவர் விமர்சனம் பண்ணாலும் இவர் நாளைக்கே தேவைன்னா நம்மக்கிட்ட வந்து நிற்பார் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டு பல பேருக்கு இருக்குது. அதனால் எனக்கு தெரிந்து இப்போ சரத்குமாரோட விமர்சனத்தையெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்சியில் இருந்துட்டு இன்னொரு கட்சியில் போய் சேர்றது, ஒரு கட்சியை தொடங்கிட்டு அந்த கட்சி போனியாகாமல் இன்னொரு கட்சியில் போய் இணைக்கிறதுங்கிறது ஒரு காலங்காலமாக நடக்கிற விஷயந்தான். அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு எனக்கு நைட்டு 2 மணிக்கு நான் தூக்கத்தில் எந்திரிச்சு உட்காந்து என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன் அப்படின்னா அதுக்கு ஒரு திரைக்கதையெல்லாம் எழுதினா இருப்பாருங்க. இதிலிருந்தே நீங்கள் சரத்குமார் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இப்போ சமீப கால செய்திகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. விரைவில் அவர் திமுகவில் ஐக்கியமாக போகிறாரு, ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு நீங்கள் ஜூவி போன்ற பல பத்திரிகைகளில் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் ஸ்டாலினை விமர்சனம் பண்ண விஜய்க்கு சரத்குமார் எதிர்வினையாற்றுகிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவர் இருக்கிறது பாஜகவில், அவர் திட்டினது ஸ்டாலினை, அதுக்கு திமுக கார மாதிரி இவர் எதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றாரு? என்னன்னா, இப்போ பாஜகவில் தனக்கு முக்கியத்துவம் இல்லைங்கிறதுனால மீண்டும் வந்து திமுகவில் இணைவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்காக இப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், விஜயகாந்தோட அரசியலை வந்து விஜய் வந்து எங்கள் அண்ணன் அப்படின்னு பேசியிருக்கத ரீசன்ட் காலத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் விஜயகாந்த் சொல்கிறத அவர்களோட தொண்டர்கள் வந்து கேட்டாங்க. அத்தனை லட்சம் பேர் கூடும்போது அவர் உட்கார சொன்னால் உட்காருவாங்க, நிற்க சொன்னால் நிற்பாங்க அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் விஜயால் 15 லட்சம் கூட்டத்தை வந்து கூட்ட முடியுது. ஆனால் அவர் தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியலை. மேலே ஏறுறாங்க, அண்டு குடிச்சிட்டு வராங்க மாநாட்டுக்கு, அந்த ரேம்ப் வாக்கில் ஏறுறாங்க. இன்றைக்கி அந்த பவுன்சர்களால் தூக்கி எறியப்பட்டு கேஸ்லாம் கொடுக்குற நிலைமைக்கு போயிடுது. விஜயால் தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியுமா சார்?
இல்லை, யாராலையும் இந்த வெறி பிடித்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, அதுதான் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு திமுகவுடைய மாநாடு நடக்குது, இதே மாதிரி பல லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா இப்போ ஸ்டாலின் விரலை காட்டினா எல்லாரும் உட்காந்துருவாங்களா?
ஏன்னா காசு கொடுத்து வர.
நீங்கள் அவர் 500 ரூபாவும் குவாட்டரும் பிரியாணியும் கொடுத்து வர்றீங்க, உங்கள் சொல் பேச்சு கேட்கலன்னா போகும்போது அவன் காசு தர மாட்டான், அதனால அவங்க சொல்கிறத கேட்கணுங்கிற அந்த எண்ணத்தில் அவங்க ஒரு கட்டுப்பட்டவர்களாக அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஆனால் தவெக மாநாட்டுக்கு வந்தவங்க 500 ரூபாக்காகவும் வரல, பிரியாணிக்காகவும் வரல, குவார்ட்டருக்காகவும் வரல, அவங்க விஜய்க்காக வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே தவெக போன்ற சினிமா நடிகர்கள் தொடங்குகிற கட்சியில் இருப்பவர்கள் கொள்கை சார்ந்தெல்லாம் அந்த கட்சியில் இருக்க மாட்டாங்க. ஒரு தனி மனிதனை தான் அவங்களுடைய ஹீரோ. அவரை பார்க்கணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நமக்கு வேதம்ட்டு அந்த அடிப்படையில் அந்த இயக்கத்துக்குள்ளே வர்றவங்க தான். அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதெல்லாம் இருக்கும். இவர் உட்காருனா உட்காருவாங்க, நில்லுனா நிற்பாங்க, அதெல்லாம் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. அது வந்து ஒரு வெறிபிடித்த கூட்டம், அவ்வளவுதான். அவங்களுடைய செயல்பாடு நடவடிக்கை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். அதனால் இதை இவங்க இப்படி இருப்பதாலேயே விஜய் பேச்சை இவங்க கேட்கறது இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்த் கட்சியிலும் கூட இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு.
ஓகே சார், முக்கியமாக விஜய் வந்து இன்னைக்கு இந்த மாநாட்டில் வந்து ஒரு தொண்டர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்காரு. கூட்டணி வராங்கன்னா சேர்த்துப்போம், இல்லைன்னா தனியாக 234 தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோம்னு இருக்காரு. ஆனால் இங்கிட்டு அமித்ஷா ஒரு சாணக்கியன்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காரு. விஜயை சும்மா விட்டுருவாரா சார் கூட்டணிக்கு? ஏன்னா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் காலில் விழுந்து கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் வரலைன்னா சும்மா விட்டுருவாருன்னு ஒரு இது.
அதாவது இப்போ அதிமுக வந்து இவ்வளவு நாள் வந்து நாங்கள் தனித்து நிற்க போகிறோம், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அமித்ஷா எடப்பாடியை மிரட்டி தங்களுடைய கூட்டணிக்குள்ளே வலுக்கட்டாயமாக அவரை கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பாஜக கூட்டணிக்காக எடப்பாடி ஊர் ஊராக போய் கூவிக்கிட்டு இருக்கார். இதுக்கு என்ன காரணம்னா, எடப்பாடியின் குடுமி அமித்ஷா கையில் இருந்தது. இவங்க கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்ன ஊழல் பண்ணாங்க, ஊழல் பண்ண மக்கள்கிட்ட கொள்ளையடித்த பணத்தை எங்கேயெல்லாம் பதுக்கி வச்சுருக்காங்கங்கிற ரிப்போர்ட் வந்து அவர் கையில் இருந்தது. அப்போ அதை வந்து வந்து ஒரு மிரட்டல் ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. என் கூட வரலைன்னா இதன் பேரில் உங்களை காலி பண்ணிடுவேன்னு அவர் மிரட்டுறாரு, இவங்க உள்ளே போயிடுறாங்க. ஆனால் இதே மாதிரி விஜயை மிரட்டுவதற்கு அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அவர் எந்த அரசு பதவியிலும் இல்லை, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு நடிகராக உழைத்து சம்பாதித்த பணம் தான் அவர்கிட்ட இருக்குது. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், சினிமா நடிகன்னா கணக்கில் வராத கருப்பு பணம்லாம் இருக்குமே, அதை வச்சு அமித்ஷா மிரட்டுவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதெல்லாம் ஒரு காலம். ஒரு காலத்தில் 3 கோடி சம்பளம் வாங்கின ஒரு ஹீரோ 24 லட்சம் தான் கணக்கில் வந்துச்சு, பாக்கியெல்லாம் கருப்பு பணம் தான். இதே மாதிரி பல நடிகர்கள் 10% கூட கணக்கில் காட்டாமல் கருப்பு பணத்தில் வாழ்ந்ததெல்லாம் ஒரு காலம். இதுக்கு எந்த நடிகரும் விதிவிலக்கு இல்லை, விஜயும் விதிவிலக்கு இல்லை. ஆனால் சமீப காலமாக அந்த ட்ரெண்டே மாறிடுச்சு. அது பிளாக்ல வாங்குறதுக்கு நடிகர்களும் தயாராக இல்லை, பிளாக்ல கொடுக்கறதுக்கு தயாரிப்பாளர்களும் தயாராக இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எல்லாருமே முழுக்க முழுக்க 100% வந்து அக்கௌண்டபுளாக தான் பணம் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் விஜயை எதை வைத்தும் அவரை மிரட்ட முடியாது, எதை வைத்தும் அவரை வளைக்க முடியாது. அதனால தான் அவருடைய கொள்கையில் ரொம்ப உறுதியாக இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ஒன்றியத்தை ஆள்கிற பாஜகவை எங்களுடைய கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்துகிற அளவுக்கு அவருக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னா இதுதான். ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் ரொம்ப க்ளீனாக இருக்கேன், எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற அடிப்படையில் தான் அவர் அந்த முடிவு எடுத்திருக்காரு. அதனால நிச்சயமாக அமித்ஷா இல்லை, அவங்க தாத்தா நினைச்சாலும் விஜயை வந்து எந்த காலத்திலும் மிரட்ட முடியாது. அதுதான் ஒன்று.
சார், இங்கே ரெண்டு இதை கம்பேரிசன் பேசலாம். விஜய் விசஸ் உதயநிதி ஸ்டாலின்னு இங்கே வந்து விஜய் அரசியலுக்கு வந்தப்போ ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதற்கப்புறம் ஸ்டாலின் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி ஸ்டாலின் விசஸ் விஜய் தான் இங்கே இது பண்ணது. ஸோ அந்த இதையும் பார்க்கலாம். இன்னொன்று இது வந்து ஜேர்னலிஸ்ட் விசஸ் விஜய்னே பார்க்கலாம். ஏன்னா இங்கே பல ஜேர்னலிஸ்ட்டுகள் வந்து விஜயை வந்து தாக்கி வீடியோ போட்டுட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்டு அவர் கட்சி நிரூபிக்கப்படாத கட்சி ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஜேர்னலிஸ்ட்டை தவிர மிச்சம் எல்லாருமே விஜயை வந்து நிரூபிக்கப்படாத அப்படின்னு ஒரு இது இருக்குது. இதற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து ஸ்டாலின் வெர்சஸ் விஜய்னு இருக்குது. அதே நேரம் காலம் உதயநிதி வெர்சஸ் ஸ்டாலின்கிற ஒரு இடத்துக்கும் வரும், அதில் மாற்றம் இல்லை. அன்றைக்கு உதயநிதியால் விஜயை வெல்ல முடியுமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்தான். இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்கிற மாதிரி பல ஜேர்னலிஸ்ட்டுகள் விஜய்க்கு எதிராக இருக்காங்க. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, திமுகவை குடும்பத்தை சேர்ந்த சபரீசன் பெண் மீடியான்னு ஒன்று வச்சுருக்காரு. அந்த மீடியாவில் 500க்கும் மேற்பட்டவர்கள் வேலை பார்க்குறாங்க. அதில் 100க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களும் மாத சம்பளம்னு நம்ம ரொம்ப நாகரிகமாக சொல்கிறேன், பணம் வாங்கிக்கிட்டு அந்த திமுகவுக்கு ஆதரவாகவும் பாஜக தவெக போன்ற கட்சிகளுக்கு எதிராகவும் வந்து ஒரு சமூக ஊடகங்களிலும் தொலைக்காட்சி விவாதங்கள்லேயும் வந்து அவங்க பயங்கர ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சில யூடியூப் சேனல்கள்லாம் இருக்குது. அதில் பல பேர் சேனல்கள் நடத்துகிறாங்க. அவங்க எல்லாமே ஜேர்னலிஸ்ட் கிடையாது, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். யூடியூப் சேனல் யார் வேணாலும் நடத்தலாம், அந்த மாதிரி பல பேர் நடத்துகிறாங்க. அதில் பல யூடியூப் சேனல்களுக்கு பணம் கொடுத்து விஜய்க்கு எதிராக செய்திகளை போடவும் பேட்டிகளை ஒளிபரப்பவும் வந்து இவங்க வந்து அசைன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சில பத்திரிகையாளர்கள் என்ன நினச்சாங்க அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வரும்போது என்ன நிச்சயமாக அவர் நம்மளை கூப்பிட்டு ராஜகுருவாக வச்சுக்குவார், நம்ம சொல்கிறதைத்தான் அவர் கேட்பாருங்கிற கனவுல பல பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க. ஆனால் விஜய் இவங்களையெல்லாம் சட்டை பண்ணவே இல்லை. அந்த ஏமாற்றமும் விரக்தியும் சேர்ந்து இவங்க ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு எதிராக பயங்கரமாக நெகட்டிவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேட்டிகள் நம்ம பேர் சொல்ல விரும்பலை. பல பேர் பார்த்தீங்கன்னா தெரியுமில்ல, விஜய் என்னையை கேட்டு தான் சாப்பிட்றாரு, என்னையை கேட்டு தான் ட்ரெஸ் போடுறாரு, என்னையை கேட்டுட்டு தான் டைலாக் பேசுகிறாருன்னா வெளியில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை என்னென்னா விஜய் அப்படி யாரையுமே தன்னுடைய பக்கத்தில் வச்சுக்கவே இல்லை. ஸோ அந்த ஏமாற்றத்திலையும் பல பேர் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக முழங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் 1000 ஊடகங்கள் விஜய்க்கு எதிராக இருந்தாலும் மக்கள் அவரை வந்து உட்கார வைக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது.
ஓகே,
இன்னொன்று 2026 தேர்தல் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியும், புரியுது.
அது நடக்கும்போது நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஓகே சார், சீமான் ஒரு சந்தர்ப்பவாதின்னு நம்ம முன்னாடி இன்டர்வியூலேயே பேசியிருப்போம்.
இன்னைக்கு விஜயகாந்தை வந்து விஜய் மேடையில் வச்சு பேசுனதுக்கு அப்புறம் அந்த விஜயகாந்த் முடியாமல் இருந்தப்பெல்லாம் விஜய் எங்கே போனார் அப்படின்ற ஒரு இது வந்து முடிஞ்சு. அதுக்கு பிரேமலதா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து விஜய் நிறையா டைம் மீட் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டும் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எது சார் உண்மை?
இல்லை, என்ன உண்மைங்கிறது விஜய்க்கும் பிரேமலதாவுக்கும் மட்டும்தான் தெரியும், அதில் மாற்றமே இல்லை.
மட்டும்தான். ஓகே.
அதே நேரம் இவர் பிரேமலதாவுடைய தம்பி சுதீஷ், அவர் வந்து தன் வீட்டு விசேஷத்துக்காக விஜயை போய் பார்த்து பத்திரிகையெல்லாம் கொடுத்துட்டு வந்தார்.
சரி. ஆமாம். புரியுது.
என்ன, ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக விஜயகாந்த் குறித்து அவர் கேட்டிருப்பார், ரைட்டா இல்லையா? விஜயகாந்தை மீட் பண்ணணுங்கிற விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லியிருப்பார். அப்படி ஏன் அவர் மீட் பண்ணலைன்னா இவங்க நிச்சயமாக அதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ட்டு தான் அர்த்தம்.
ஓகே.
அதுக்கு அதை வந்து நம்ம ரொம்ப உள்ளர்த்தம் கூட கற்பிக்க வேணாம்.
புரியுது.
விஜயகாந்த் உடல்நிலை இல்லாமல் வீட்டில் இருந்த அந்த காலகட்டம் இருக்குல்ல, அது உண்மையிலே ஒரு துயரம் தோய்ந்த காலகட்டம் அது. ஸோ விஜயகாந்த்னாலே ஒரு பிம்பம் இருக்குது, ஏன்னா விஜயகாந்த்னாலே ஒரு கம்பீரம். அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு குழந்தை மாதிரி பார்க்குறதுங்கிறது அவருடைய இமேஜுக்கே அது ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கும், பார்க்க வர்றவங்களுக்கும் ஒரு பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும்.
புரியுது.
அடடா, நம்ம பார்த்த விஜயகாந்த் இப்படி இருக்காரே அப்படின்னு அவங்களும் வருத்தப்படுவாங்க. அதன் காரணமாக கூட அவங்கள வந்து அனுமதி மறுத்திருக்கலாம், அது என்ன நமக்கு தெரியாது.
புரியுது.
ஆனால் இன்னைக்கு பிரேமலதாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வர்ற நேரத்தில் தான் தேமுதிகங்கிற ஒரு பேரே அங்கங்கே அடிப்படுது.
புரியுது.
விஜயகாந்த் இறந்ததற்கு முன்னும் சரி பின்னும் சரி அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய கவன ஈர்ப்பெல்லாம் இல்லை. இன்னைக்கு அது விஜயகாந்துடைய பிறந்த நாள் வருது, இதையெல்லாம் வச்சு தனக்கு ஒரு மைலேஜ் தேடிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கருத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜய் குறித்து கருத்து சொல்வதற்கு சீமானுக்கெல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது, அதுதான் உண்மை.
புரியுது.
ஏன்னா இவரே விஜயினுடைய முதுகில் டிராவல் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டு அவரையெல்லாம் போய் பார்த்தாரு. ஆனால் இவருடைய சூழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டு விஜய் வந்து அவரை கிட்ட சேர்க்கலை, இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் தான் இவர் விஜய் குறித்து நெகட்டிவாக பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் சமீபத்தில் திமுக மேலிடத்தோடு சீமான் ஒரு சந்திப்பு நடத்தி அங்கே வந்து ஒரு பெரிய அளவில் சில விஷயங்கள்லாம் கைமாறி அதுக்கப்புறம் அவர் வந்து விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட கருத்துக்கள் தான் இதெல்லாம். இந்த உள்நோக்கமான இந்த எந்த விஷயமும் தெரியாமல் சீமான் சொல்வதுதான் உண்மை அப்படின்னு இவங்க கருத்து சொல்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் என்ன அரசியல்வாதி?
ஓகே. நிறைவான கொஸ்டினா, 2026 தேர்தல் யாருக்குமே ஈஸியாக இருக்க போகிறது இல்லை அப்படின்ற ஒரு இது வந்துருச்சு சார். இதில் விஜய், நான் நிறையா பேர் மக்களை சந்திக்கும் போது ஒரு 10ல் 9 பேர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவோம். ஏன்னா நான் மாநாட்டுக்கு 2 நாள் முன்னாடி போனப்போ அங்கேயே குடும்ப குடும்பமாக வந்து லீவ் போட்டு வந்து விஜயை பார்த்தாங்க. ஸோ இந்த தேர்தல் விஜய்க்கு எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க போகுது சார்? இன்னொன்று, இந்த தேர்தலில் ஒருவேளை விஜய் தோத்தால், திமுக ஜெயிச்சால் அதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறது அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குல்ல சார்.
இல்லை, அப்படி நடந்துச்சுன்னா அந்த தாவேக்காக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைலேஜ் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா இந்த தேர்தலில் அவங்க ஒருவேளை தவெக தோற்று திமுக ஜெயிச்சா அவங்களுடைய முதல் வேலையே விஜயை சீன்றதாக தான் இருக்கும். அப்போ அதுக்கு இவங்க எதிர்வினையாற்றுனா அந்த கட்சிக்கு ஒரு பெரிய மைலேஜ் கிடைக்கும். மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிற நபராக விஜயும் பேசப்படுகிற கட்சியாக தவெகவும் மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதிமுக திமுக மீது அதிருப்தியாகவும் தாவேக்காக்கு ஆதரவான ஒரு மனப்பான்மையை கொண்டு வந்துடும் அது. அதனால் அதை வந்து விஜய் எப்படி பயன்படுத்திக்க போறாருங்கிறது தான் முக்கிய கேள்வி. பட் என்ன இருந்தாலும் இன்னைக்கு விஜய் அரசியல் களத்துக்கு வந்ததால் திமுகவுக்கு வந்து வெற்றி வந்து அவ்வளவு எளிதில் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது. அது வந்து ஓட்டா மாறுமாங்கிறது தான் இப்போ உள்ள கேள்வி. ஆனால் பல சர்வேக்கள் விஜய்க்கு வந்து ஒரு 27 28% வாக்குகள் கிடைக்குங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையானால் நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த தேர்தல் முடிவுகளை நம் கற்பனைக்கு எட்டாத மாதிரி இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.